பல சாதனங்கள் வந்தாலும் தொடக்கத்தில் வந்தது பிரைலி எழுத்துக்கள். இந்த பிரைலி எழுத்துக்கள் என்று ஏன் பெயர் வந்தது? அவன் பெயர் லூயிஸ் பிரைலி. அவன் பிரான்ஸ் நாட்டிலே ஒரு குதிரைகளுக்கு சேணம் தைக்கிறவனுடைய மகன். அவன் பெயர் தான் லூயிஸ் பிரைலி. அவன் பிறந்து தவழ்ந்து வளர்ந்து ஓடி ஆடி திரிகிற போது அவனுக்கு கண் பார்வை இருந்தது. தாயின் மடியிலே தவழ்ந்தான், தந்தையின் தோளிலே வளர்ந்தான். துள்ளி குதித்து தளிர்மான் குட்டியென அவன் உலவி திரிந்தான். அவன் தந்தை குதிரைகளின் சேணத்தை சரிப்படுத்துகிற, பழுதுகளை சரிப்படுத்துகிற புதிய சேணங்களை தயாரிக்கிற வேலையிலே இருந்தான். அதை பார்த்து கொண்டே இருந்தான் பிள்ளை. அதனால் தந்தை இல்லாத வேளையில் தானும் அந்த வேலையை செய்தால் என்ன என்று அந்த கோணூசியை எடுத்து அதை பொருத்தி குத்தி தைக்கிற வேலையில் ஈடுபட்டான். அவன் குனிந்து கொண்டே தைக்கிற பொழுது தவறுதலாக அந்த கோணூசி இடது கண்ணிலே புகுந்து விட்டது. ரத்தம் கொட்டியது. அவன் அலறினான். ஓடி வந்த தாய் அள்ளி அணைத்துக் கொண்டாள். அந்த கோணூசி உடனே அகற்றப்பட்டது. மருத்துவமனைக்கு போனார்கள். உயர் மருத்துவமனைக்கு கொண்டு போனார்கள். இடதுகண் பார்வை அடியோடு அற்று போனது. ஒரு சில மாதங்கள் கழிந்தன. ஒரு நாள் அவன் தன் தாயிடம் சொன்னான், அம்மா, காலை சிற்றுண்டி இப்பொழுதுதானே தந்தாய், அதற்குள் இரவு வந்து விட்டதே, ராத்திரியாகி விட்டதே. இல்லை மகனே, இது பகல் பொழுதல்லவா? இல்லம்மா, ராத்திரி வந்துருச்சு, இருட்டிருச்சு என்றான். தாய்க்கு ஒன்று புலப்படாமல் பதறினாள். என்னடா சொல்றேன்னா, எல்லாம் இருட்டா இருக்குமா, எனக்கு ஒண்ணுமே தெரியல அப்படின்னா. அடுத்த கண் பார்வையும் போய்விட்டது, இரண்டு கண் பார்வையும் போய்விட்டது. ஆகவே அந்த பிள்ளை உலகத்தை தரிசித்துக் கொண்டிருந்த கண்கள் ஒளி இழந்து விட்டன, விழியின் பார்வை இழந்து விட்டது. அதற்கு பின்னர் அவன் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கப்படுகிறான். பார்வையற்றோர் பள்ளியில் சேர்க்கப்படுகிறான். அந்த பள்ளியில் அவன் அறிவு தீட்சண்யம் உள்ளவனாக ஆசிரியர்கள் மனதை கவர்கிறான். அதற்கு பிறகு அவன் படிப்பு சொல்லிக் கொடுக்கிற வேளையிலேயே அவனாகவே ஒவ்வொரு தடமாக பார்த்து இப்படிப்பட்ட அடையாளங்களை ஏற்படுத்தி கொண்டால், இந்த விரல்கள் தடவி பார்க்கிற போது அந்த விரல்களின் ஸ்பரிசத்திலே தட்டுப்படுகிற அந்த மேடு பள்ளங்களை கொண்டு இதையே எழுத்தாக்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணம் ஏற்பட்டதால் தான் அது பிராய்லி எழுத்துக்களாக வந்தது. அதைத்தான் இன்றைக்கு உலகம் பிராய்லி என்று போற்றுகிறது. பிறருடைய கண் வழியாக நான் உலகத்தை பார்க்க முடியும் என்ற எண்ணம் ஏற்பட்டதனால் தான் கண்களை தருகிறார்.
உயிர்களை இழக்கிற வேளையில் என் உயிர் போனதற்கு பிறகு என் விழிகள் வழங்கப்படட்டும், அவர்கள் மூலமாக இந்த உலகத்தை என் கண்கள் தரிசிக்கட்டும், அவர்கள் கண் பார்வை பெறட்டும். உறுப்புகள் தானம் செய்வது இங்கே சொன்னார்கள், அது உன்னதமான மனித சேவை, பிறரது துன்பத்தை போக்குகின்ற சேவை. அப்படிப்பட்ட முறையில் அந்த கண்தானம் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் இப்படி வழங்குங்கள் என்று சொன்ன ஹெலன் கெல்லர் சந்தர்ப்பம் திரும்ப திரும்ப வராது என்று சொன்னார். நெப்போலியன் போனபார்ட்டும் சொன்னான், திறமை என்பது வாய்ப்பில்லாவிட்டால் திறமை பயன்படாது. Abilities of little account without opportunity. திறமை இருக்கலாம், என்னை விட திறமைசாலிகள் இருக்கலாம், எனக்கு கிடைத்த வாய்ப்புகள் அவர்களுக்கு கிடைக்காததால் அவர்கள் உலகத்தின் கண்களுக்கு தெரியாமல் போயிருக்கலாம். இந்த கோட்பாடு என் மனதை மிக மிக கவர்ந்த கோட்பாடு. நான் புனித சவேரியார் கல்லூரியில் இளங்கலை பொருளியல் படித்துக் கொண்டிருந்த பொழுது, ஆங்கில இலக்கியத்தில் இரண்டாம் ஆண்டு படிக்கிற பொழுது ஆங்கில இலக்கியத்தில் நாங்கள் படித்த அந்த கவிதைகளில் அடிக்கடி நான் கூறுவது அந்த Elegy written in a country churchyard, Thomas Gray என்கின்ற அற்புதமான கவிஞன். அதைத்தான் ஆபிரகாம் லிங்கன் ஜனாதிபதியானதற்கு பிறகு அவன் சொல்லுகிறான், வெள்ளை மாளிகையிலே குடியேறியதற்கு பிறகு, அமெரிக்க நாட்டினுடைய அதிபரான பிறகு அவன் சொல்லுகிறான், என் தாயார் இறந்தபோது கல்லறை கட்டுவதற்கு எங்களிடம் பணம் இல்லை. அந்த மரக்குடிலிலே ஏழ்மை குடும்பத்திலே பிறந்து ரயில்வே தண்டவாளங்களுக்கு மரங்களை பிளந்து போடுகிற தச்சு வேலையிலே ஈடுபட்டிருந்த லிங்கனின் தந்தை லிங்கன், என் தாயார், என் அருமை தாயார் இறந்தபோது ஒரு சிறிய கல்லறை கூட கட்டுவதற்கு எங்களிடம் பணம் இல்லை. ஒரு நாள் அங்கே மண்ணை குவித்து வைத்து ஒரு பாதிரியாரை அழைத்து என் தாயாரின் உடலை அந்த மண்ணுக்குள்ளே வைத்து நாங்கள் ஒரு ஜெபம் செய்தோம் என்று சொல்லிவிட்டு அவன் சொல்லுகிறான், the short and simple annals of the poor, அந்த ஏழைகளினுடைய கல்லறைகள் அவைதான். இது லிங்கன் ஜனாதிபதியானதற்கு பிறகு சொல்லுகிறான். அந்த கவிதையில் தாமஸ் கிரே சொல்லுகிறான், சந்தர்ப்பம் கிடைத்தால் தான் ஒருவன் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும். திறமைசாலிகளுக்கு சந்தர்ப்பம் இல்லாமல் வாழ்க்கையில் அவர்கள் திறமை தெரியாமலே போயிருக்கக்கூடும். அந்த கல்லறை தோட்டத்தில் வரிசையாக கல்லறைகள் இருக்கின்றன. அவன் நடந்து கொண்டே வருகிறான். ஒரு கல்லறையை பார்க்கிறான். அந்த கல்லறையை பார்த்துவிட்டு அழுகிறான். அவன் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டோடுகிறது. அந்த கல்லறையில் பொறிக்கப்பட்டிருக்கிற பெயரை பார்க்கிறான். பார்த்து விட்டு சொல்லுகிறான், இந்த கல்லறையில் புதைக்கப்பட்டவன் ஜூலியஸ் சீசரை போல படை நடத்தக்கூடிய வல்லமையும் பராக்கிரமும் பெற்றிருக்க கூடும். ஆனால் அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காததால் இந்த உலகத்தின் கண்களுக்கு தெரியாமலே போய்விட்டான். அதை எண்ணி அவன் வேதனைப்படுகிறான், அழுகிறான். அடுத்த கல்லறைக்கு போகிறான். இந்த கல்லறைக்குள் இருப்பவன், இதோடு உங்களுடைய அதிகாரம் முடிந்தது, வெளியேறுங்கள் என்று சொன்னானே மன்னராட்சி காலத்திலே Oliver Cromwell, you have to go now, நீங்கள் அதிகாரத்தை விட்டு வெளியேறுகிற வேளை வந்து விட்டது என்று சொன்னானே, அந்த ஆலிவர் கிராம்வெல்லை போல அரசியலில் சாதனை படைக்கக்கூடியவனாக இருந்திருக்கலாம். அவனுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை, இந்த உலகம் அவனை அறிந்து கொள்ளவில்லை. ஐயோ பாவம். அடுத்து சொல்லுகிறான், மில்டனை போல, எ வில்லேஜ் ஹாம்டன், அவனை போல இந்த கல்லறைக்குள் இருப்பவனும் கூட உயர்ந்த மனிதனாக வந்திருக்கலாம், சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. உடனே அவன் எண்ணுகிறான், இவர்களெல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? பாலைவனத்திலே மலர்கிற மல்லிகை பூக்களால் யாருக்கும் பயனில்லை, அந்த மல்லிகை பூக்களினுடைய நறுமணம் எவருக்கும் தெரிவதில்லை. மலர் மாலை சூட்டினார்கள் அன்பின் காரணமாக. நீங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும், நஞ்சும் உண்பர் நனி நாகரீகர். நட்பு என்பது நஞ்சை கொடுத்தாலும் நாகரீகத்தோடு ஏற்கொள்ள வேண்டும் என்று தமிழர்கள் பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுவர் என்கிற போது இந்த மனிதனுக்கு மலர் கிரீடத்தை எவ்வளவு ஆசையாக செய்து, எவ்வளவு அதற்கு முயற்சி செய்து, அதற்கு பொருட்செலவு செய்து, கற்பனை செய்து ஒரு மலர் கிரீடத்தை எவ்வளவு அன்பாக கொண்டு வந்து தடு கொடுக்கிற போது அதை எவ்வளவு அலட்சியமாக நான் தலை சிரசில் வைத்துக் கொள்ள மாட்டேன் என்று புறக்கணித்தாரே. அப்படி என்றால் நஞ்சை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற பண்பாட்டை படித்திருக்கிறான். நான் எதனாலே அதை மறுதளித்தேன் என்று சொன்னால், குடை நிழலிருந்து குஞ்சரம் ஊர்ந்தோர் நடை மெலிந்து ஓரூர் நண்ணினும் நண்ணுவர். பட்டத்து யானை மீது அமர்ந்து அரச பீடத்திலே இருந்து வந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் எல்லாவற்றையும் இழந்து ஊர் ஊராக ஒருவருக்கும் தெரியாமல் நடக்க வேண்டிய காலமும் வரும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னார். மன்னர்கள் மணிமுடி தரித்து வாழ்ந்த காலம் அது. இது மக்களாட்சியின் காலம். ஆகவே ஒரு சில பழக்கங்களை நான் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. எங்கள் இயக்கத்தில் தொடக்க நாளில் இருந்து இந்த கிரீடம் வைப்பதை நான் ஏற்றுக்கொள்ளாமலே இருந்ததால் அவர்களை மதித்து கைகளில் வாங்கி அவர்களுக்கு ஒரு வணக்கம் தெரிவித்து விட்டு நன்றி என்றேன். ஆனால் என் சகோதரர்களே, நீங்கள் சூட்டிய அந்த மலர் மாலையில், நீங்கள் வடித்தெடுத்திருக்கக்கூடிய மலர் கிரீடத்தில் அந்த மலர்கள் இன்னும் இன்று மாலை வந்த பிறகு, இரவு வளைத்த பிறகு, நாளை பொழுது விடுகிற போது அது வாடி போய்விடும்.
இந்த மலர்கள் இன்னும் சில மணி நேரங்களில் வாடி போய்விடும். இந்த மலர்களின் மணமும் அதோடு கரைந்து போய்விடும். ஆனால் அந்த மலர்களை தூக்கி கொண்டு வந்தீர்களே, அந்த அன்பு, நீங்கள் காட்டிய பரிவு, என் மீது கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய பரிவு, அது மாறாது, மறையாது. அரிமா சங்கத்தினுடைய நிர்வாகிகளை பற்றி நினைத்துக் கொண்டுதான் இருக்கும். அதை போலத்தான் சொல்லுகிறார், பாலைவனத்து மல்லிகை பூக்கள் யாருக்கு பயன்? ஆழ்கடலிலே முத்துக்கள் இருக்கிறது. மூச்சடக்கி கடலிலே மூழ்கி முத்தெடுத்து வெளியே கொண்டு வந்து சிப்பிகளுக்குள்ளே இருந்து முத்துக்களை பிறந்தால் அந்த முத்துக்கள் மன்னர்களின் மணிமுடியை அலங்கரிக்கலாம், அழகு மங்கையரின் சங்கு கழுத்துக்களை அலங்கரிக்கலாம். ஆனால் கடலுக்குள் கிடப்பதனாலே யாருக்கு பயன் அந்த முத்துக்களால்? பாலைவனத்திலே இருக்கக்கூடிய மல்லிகை பூக்களால் யாருக்கு பயன்? அதை போலத்தான் திறமையும் திறமையும் ஆற்றலும் எல்லா விதத்தையும் சாதிக்கக்கூடிய மனோதிடமும் துணிச்சலும் தியாக சிந்தனையும் எல்லாம் இருந்தாலும் சந்தர்ப்பம் இருந்தால் தான் அதை அவன் வெளிப்படுத்திக் கொள்ள முடியும். இல்லையே அதை சந்தர்ப்பத்தை பெறாமலே போய்விடுவான் என்பதனால் தான் Full many a gem of purest rays rain the dark unfathomed caves of ocean bear. Full many a flower is born to bless unseen and waste its sweetness on the desert air என்று அவன் குறிப்பிட்டான். அதை போல சந்தர்ப்பத்தை நாம் வருகிற பொழுது பற்றிக் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறோம். இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய துயரம் என்ன, தேடல் என்ன? இந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலும் பிள்ளைகளின் அன்பு கிடைக்கவில்லையே என்று ஏங்குகிறார்கள். தன் புதல்வர்களினுடைய பாசம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று பெற்றோர் ஏங்குகிறார்கள். இதுதான் இந்த சமூகத்தில் இங்கே பிள்ளைகளை நீங்கள் பேசிவிட்டு போனீர்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். நான் அந்த பகுதிகளில் செம்பனார் கோவிலில் அறுபத்தேழு அறுபத்தெட்டு காலத்திலேயே அங்கு விளநகர் கணேசன் அழைத்து அங்கு நிகழ்ச்சிகளுக்கு வந்தவன். வேதநாயகம் இருக்கிறாளே ஆளுநர், அவருடைய உறவு குடும்பத்தில் கொல்லுமாங்குடியில் தம்பி வரத கோபாலகிருஷ்ணன் ஒன்றிய பெருந்தலைவராக இருந்த நாட்களில் அந்த இல்லத்திற்கு பலமுறை வந்து நான் உணவருந்தி இருக்கிறேன். இந்த இனிய வேளையில் ஒன்றை நினைக்கிறேன். இந்த சமூகத்தில் இந்த அன்புணர்ச்சி பற்றுப்பட்டு பட்டுக்கொண்டே வருகிறதே என்ற கவலை. ஆனால் அடிமனதில் ஒரு நம்பிக்கை, இந்த வெள்ளத்துக்கு பிறகு ஏற்பட்ட நம்பிக்கை. ஓடோடி வந்து உதவியே கரங்கள் அரசியல் கட்சிகளின் கரங்கள் அல்ல அதிகம். எந்த அமைப்பிலும் இல்லாமல் பிறர் துன்பத்தை போக்க வேண்டும் என்ற உணர்வோடு வந்து பொதுநல அமைப்புகள், அரிமாக்களைப் போல, ரொட்டேரியன்களைப் போல, எந்த அமைப்பிலும் இல்லாதிருந்தும் கூட பிறர் துன்பத்தை போக்குவதற்கு ஓடி வந்தார்களே, அந்த மனிதநேயம், அதைத்தான் நீங்கள் முழக்கமாக வைத்திருக்கிறீர்கள். We serve.
நாங்கள் சேவை செய்கிறோம். அதனால் தான் இதை சொல்லுகிற பொழுது I pledge up my hands extended and open to help those in need. நான் என் கரங்களை தருகிறேன். I pledge up my hands, என் கரங்களை தருகிறேன். குளிரால் வாடி நடுங்கிக் கொண்டிருக்கிற அந்த ஏழை மகனுக்கு என் கரங்கள் போர்வையை போர்த்தி விட்டு போகிறது. அது அரிமாக்களின் வேலை. அந்த கரங்கள் பிறருடைய துன்பத்தை போக்குவதற்கு பயன்படட்டும். I pledge up my heart, என் இருதயத்தை தருகிறேன். I pledge up my heart. நீங்கள் தொடுங்கள், நீங்கள் அதை தொடுங்கள், you will be touched. என் இருதயத்தை தொட்டு பாருங்கள், உங்கள் உங்களுடைய இருதயங்களை தொடும். அடுத்து சொல்லுகிறார், I pledge up my ears, என் காதுகளை தருகிறேன். To hear another's outcry, இன்னொரு மனிதனுடைய வேதனை புலம்பலை கேட்க என் காதுகளை தருகிறேன். I pledge up my eyes to see the to see the plight of others. என் கண்களை தருகிறேன் பிறரின் துன்பத்தை பார்ப்பதற்காக. I pledge up my knowledge to those who come near to offer my knowledge. என் அறிவை தருகிறேன். கடைசியாக I offer myself, என்னையே தருகிறேன். என் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தருகிறேன் for the betterment of my country, for my society, for the nation. என் தாயகத்துக்காக, என் நாட்டுக்காக, என் நாட்டு மக்களுக்காக என்னையே தருகிறேன். இதுதான் அரிமாக்களின் உறுதிமொழி, இளம் அரிமாக்களின் உறுதிமொழி. அப்படிப்பட்ட உறுதியோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த உணர்வோடு தான் நீங்கள் இந்த சேவைகளை செய்திருக்கிறீர்கள். இந்த நான் தொடக்கத்தில் கூறியதைப் போல துன்பப்பட்ட உள்ளங்கள், துயர்படும் நெஞ்சங்கள் பல்வேறு காரணங்களா, அதில் ஒன்று பிள்ளைகளின் பாசத்தை இழந்து தவிக்கிறார்கள். வசதி இருக்கிறது, ஆடம்பர வாழ்வு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது, ஆனாலும் ஒரு வெறுமை, ஒரு ஏக்கம், என் பிள்ளைகள் என்னிடத்தில் அன்பாக இல்லை. இன்றைய இன்றைய கணிப்பொறி யுகத்தில், வளர்ந்து வரும் யுகத்தில் இந்த அடிப்படை லட்சிய, அடிப்படை பண்பாட்டு தளத்திலிருந்து நாம் விலகிவிடக் கூடாது. அறிவியல் பயன்படும், நம் வாழ்வின் உயர்வுக்கு பயன்படும். அதே நேரத்தில் நீங்கள் இயற்கையை சீண்டினால் இயற்கை திருப்பி அடிக்கும். நீங்கள் ஓசோன் மண்டலத்தை நீங்கள் சேதப்படுத்தினால் அது புவியை வெப்பமயமாக்கும். இன்றைக்கு புவி வெப்பமயமாதல் இந்த உலகத்துக்கு பேரழிவை கொண்டு வர போகிறது. இமயமலை உருகலாம், கடல் மட்டம் உயரலாம், இந்த உலகம் அமிழ்ந்து போகலாம். அதனுடைய விளைவுதான் நாம் எதிர்பாராத காலத்தில் முன்பின் ஊகிக்க முடியாத காலத்திலும் பேய்மழையும் பெருவெள்ளமும் பிரளயமும் ஏற்படுகிறது. ஆக மனிதன் தானாக வருவித்துக் கொள்வது. காடுகளுக்கு சென்று விலங்குகளுக்கு தீங்கிழைத்தான், காடுகளை அழித்தான், விலங்கினம் ஊருக்குள்ளே வர ஆரம்பித்தது. வேளம் வருகிறதே, சிறுத்தை வருகிறதே, வேங்கை வருகிறதே என்று நாம் கவலைப்படுகிறோம். அதை போல நீர்நிலைகளை ஆக்கிரமித்தோம். இந்த சோழ மண்டலத்தில் விஜயநாராயணம் ஏரி என்கின்ற வீராணம் ஏரியை பதினெட்டு மைல் நீளத்துக்கு அகலத்துக்கு ஐந்து மைல் அகலத்துக்கு கட்டி வைத்தான் மன்னன். அந்த சோழ மன்னர்கள் அதற்கு முப்பத்தி நாலு வடிநிலை கால்வாய்கள் அமைத்துக் கொடுத்தான். அதை போலத்தான் கல்லணை கட்டிய கரிகாலன் காலத்திலே இருந்து தமிழர்களைப் போல நீர்ப்பாசனத்தை ஒழுங்குபடுத்தியவர்கள் எவரும் இல்லை என்று ஜெர்மனிய நிபுணர்கள் சொன்னார்கள். ஓடி வரும் நதி, அதை வகைப்படுத்தும் அணைகள், தேக்கும் ஏரிகள், குளங்கள், அவை கொல்லுகிற வாய்க்கால்கள். அப்படி வாய்க்கால் வழியோடி நஞ்சைகளை நிறைத்து நெல் விளைய செய்து கரும்பும் வாழையும் தென்னையும் கமுகும் எங்கும் செழித்தோங்க செய்து அந்த இயற்கையை உங்களுக்கு பரிசாக கொடுத்ததை அதை நாம் அழித்தோம். அந்த போக்கு மன்னர்கள் காலத்தில் இல்லை. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல்லுயர குடி உயரும், குடியுயர கோல் உயரும் என்றானே. இன்னைக்கு நொறுங்கி கிடக்கிறார்கள் வேளாண் பெருமக்கள், வணிகர்கள், முனைவோர்கள் அனைத்து தரப்பிலும். என்ன காரணம்? அமைத்து தந்த வாய்க்கால்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே. இன்றைக்கு நான்கில் ஒரு பங்கு ஏரிகள் குளங்கள் இல்லை. எல்லாம் அரசு கட்டிடங்கள், தனியார் கட்டிடங்கள், எல்லாம் ஆக்கிரமிப்புகள். இது நாம வரவழைத்துக் கொண்டது. இதிலிருந்து விடுபட வேண்டும், இதிலிருந்து விடுபட வேண்டும். விடுபடுவதற்கான மார்க்கம் வேண்டும். மதுவின் கொடுமையினால் இந்த சமூகம் நாசமாகி நலிந்து போனதை ஒவ்வொரு குடும்பமும் உணர்ந்து இன்றைக்கு துன்பப்படுகிறது. பிள்ளைகள் மது பழக்கத்துக்கு ஆளாகி விடுகிறார்களே என்று கவலைப்பட்டார்கள். என்னை பெற்ற தாய் நூறாவது வயதிலே இறந்து போனார். இந்த நூறாவது வயதில் அவர் மதுக்கடைக்கு எதிராக நின்று போராடியதால் மாரியம்மாள் மூலமாக எனக்கு பலருடைய உள்ளத்திலே ஒரு இடம் என் தாயாரின் மூலமாகத்தான் அது எனக்கு கிடைத்தது. நான் தாயை தந்தையை தெய்வமாக வணங்குகிறவன். அவர்கள் இறந்த பின்னரும் என் நெஞ்சிலே அவர்கள் இருக்கிறார்கள். தாயை தந்தையை நினைத்து காரணம் அந்த பாசம் அற்று போய்விட்டது. கி ராஜநாராயணன் அழகான ஒரு சிறுகதை அப்படியே உலுக்கிவிடும். ஒரு நிலச்சுவாந்தார். அவருக்கு ஏழு பிள்ளைகள், மூன்று பெண்கள், நாலு ஆண்கள், ஏகப்பட்ட சொத்துக்கள்.
எத்தனையோ ஜோடி மாடுகள், பசுமாடுகள், காளை மாடுகள், இரவை கிணறுகள், தோட்டம் துறவுகள் எல்லாம் இருந்தன. எல்லோருக்கும் திருமணம் செய்து கொடுத்தாகிவிட்டது. நான்கு பிள்ளைகளுக்கும் தன்னுடைய வீடுகளை எல்லாம் பிரித்து கொடுத்து விட்டார். சொத்துக்களை எல்லாம் பிரித்து கொடுத்து விட்டார். அந்த வட்டாரத்தில் பதினெட்டு கிராமத்தில் எங்கே பிரச்சனை என்றால் இவர்தான் பஞ்சாயத்தை செய்வார். ஆனால் என்ன ஆயிற்று? நான்கு பிள்ளைகளும் அப்பா மூணு மாசம் எங்க வீட்டில் இருக்கட்டும், மூணு மாசம் உங்க வீட்டில் இருக்கட்டும். ஒரு சுற்று போய் விட்டு வந்தார்கள் தாயும் தந்தையும். இரண்டாவது சுற்று போகிற போது முணங்க ஆரம்பித்தார்கள். மூன்றாவது சுற்று போகும்போது இந்த கிழங்களுக்கு வெத்தலை வாக்கு வேற, விடிஞ்சு எந்திரிச்ச உடனே காப்பி தண்ணி வேற. அந்த முனகல் சத்தம் கேட்டது. புறக்கணிப்பு அதிகமாயிற்று. பெண்களுக்கு தெரியாது, பெண் பிள்ளைகளுக்கு. அவர்கள் மிகவும் மனம் வருந்தி துயர்பட்டதை கேள்விப்பட்டு மூத்த மகள் ஓடி வந்தாள். எங்க வீட்டுக்கு வாங்க அப்பா அம்மா, எங்க வீட்டுக்கு வாங்க. இல்லம்மா, சம்பந்தி வீட்டுக்கு வரக்கூடாது, நான் நல்லா தாம்மா இருக்கேன். அவள் அழுது கொண்டே போய்விட்டாள். காதுபடவே பிள்ளைகள் குறை பேசுகிறார்கள் என்ற போது சுயமரியாதை உள்ள அந்த தாயின் தகப்பனுக்கும் கடைசியாக மிச்சமிருந்த தொங்கட்டான் தங்கம் இருந்தது. அதை பக்கத்து நகரத்தில் விற்று காசு எடுத்துக்கிட்டு பேசஞ்சர் ரயிலில் ஏறி மதுரைக்கு வந்தாங்க. எங்கே போகிறதுன்னு தெரியலை. ஒரு குடும்பம் அங்கே இருந்தது. பிள்ளைகள் அங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பிள்ளைகளை பக்கத்தில் அழைச்சி, சின்ன பிள்ளைகள் பேரம்பேத்தி மாதிரி இருக்கு, எங்கே போறீங்கன்னு கேட்டாங்க. ராமேஸ்வரம் போகிறோம் நாங்கள். அப்படியா, இப்போ கொஞ்சம் நேரத்தில் வந்துடும் பாசஞ்சர் வண்டி, நாங்கள் போகிறோம். இவங்களும் அந்த ராமேஸ்வரத்துக்கு போயிட்டாங்க. ஆறு மாதம் ஆயிற்று. இந்த பிள்ளைகள் வந்து கதறினார்கள், பெண் பிள்ளைகள் கதறினார்கள். அப்பா அம்மா எங்கேயோ போயிட்டாங்க, தேடுறோம் தேடுறோம்னு தேடினாங்க, எங்கேயும் காணோம். ஏரி குளம் கிணறெல்லாம் பார்த்தாங்க, எங்கேயும் காணோம். எங்கே போனாங்கன்னு தெரியல, தேசாந்திரம் போயிட்டாங்க ஒரு நினைச்சாங்க. ஆறு மாதம் கழித்தது. அந்த கிராமத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கிராமத்து பட்டாமணியம் ஒருவர் ராமேஸ்வரத்துக்கு கோயிலுக்கு சாமி கும்பிட வந்தார். உள்ளே போய் ஆலயத்திலே தரிசனம் செய்துவிட்டு பூசை செய்துவிட்டு வெளியே வருகிற போது பிச்சைக்காரர்கள் வரிசையாக உட்கார்ந்திருந்தார்கள். பிச்சைக்காரர்களுக்கு காசு போட்டுக்கொண்டே வருகிறார். ஒரு இடத்துக்கு வருகிற போது அங்கே ரெண்டு பேர் உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் தலையை முழுமையாக மலித்து கொண்டு ஒரு துண்டு மட்டும் போட்டுக்கிட்டு சட்டையெல்லாம் உட்கார்ந்திருக்கிறார். ஒரு கிழிஞ்ச நாலு முளை வேஷ்டி. பக்கத்தில் ஒரு அம்மா இருக்காங்க. இவருடைய காசை போட போனவர் பார்த்து அப்படியே அதிர்ந்து அப்படியே வெல வெளுத்து போய் மூச்சு நின்று போச்சு. ஊர் சிறக்க பக்கத்து பட்டிகளெல்லாம் மக்கள் வந்து வணக்கம் செலுத்த, அவ்வளவு செல்வமும் செல்வாக்கோடும் இருந்த இவர்களா இப்படி இருக்கிறார்கள் என்று அப்படியே அவர் கண்ணீர் மாலை மாலையா வந்தது. அப்ப அந்த அம்மா அப்படி ஏறிட்டு பார்த்து, அம்மா நீங்களா இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, ஐயா நீங்களான்னு உடனே அந்த தாய் கேட்டாள், ஐயா.